Welcome to Flavours of Nellai. இன்றைக்கி என்னோடய கிச்சனில் சூப்பரான ஒரு சிக்கன் கறி தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்வலாக நம்ம செய்கிற சிக்கன் கறி மாதிரி இல்லாமல் இந்த ரெசிபி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டானது. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 1 கிலோ சிக்கன் வாங்கி அதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சிக்கன் வந்து ரொம்ப பெரிய பீஸாக இல்லாமல் இந்த அளவுக்கு இருக்கட்டுங்க. இப்போ இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் நான் இதில் சேர்க்குறேன். உப்பும் காரமும் உங்களோட டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய சேர்த்துக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் உப்பு நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போதைக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு தான் நான் உப்பு சேர்க்குறேங்க. பின்னாடி நம்ம இந்த கிரேவி செய்யும் போதும் கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாலாம் இப்போவுமே சேர்க்கறதுனால இந்த சிக்கனில் வந்து உப்பு காரம்லாம் நல்லா பிடிச்சி நம்மளுக்கு சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்ததுக்கப்புறமா இதில் 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். இந்த தயிர் சேர்க்கறதுனால சிக்கன் வந்து நல்லா வேகும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இந்த சிக்கன் குறைஞ்சது 1/4 மணிலேருந்து ஒரு அரை மணி நேரமாவது நல்லா ஊறணுங்க. இது ஊறிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த சிக்கனுக்கு தேவையான ஒரு மசாலா வறுத்து அரைச்சி ரெடி பண்ணிடலாங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் தனியா, 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், 3 காஞ்ச மிளகாய், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் கசகசா, கொஞ்சமாக கல்பாசி. இதெல்லாம் சேர்த்து வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுபட்டதும் இதில் 1/2 கப் துருவன தேங்காய் துருவல் சேர்த்துருக்கேன். இந்த தேங்காய் சேர்த்துட்டு 1 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டால் போதும். தேங்காய் வந்து ரொம்ப கலர்லாம் மாறணுங்கிறது இல்லை, அது மாதிரி ரொம்ப வறுபடணுங்கிறதும் இல்லை. 1 நிமிஷத்துக்கு வறுத்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். வறுத்த மசாலா நல்லா ஆறிடுச்சுங்க. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். இதில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இந்த சிக்கன் கறிக்கு வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திங்கன்னா அதோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. எண்ணெய் சூடானதும் அதில் 1 டீஸ்பூன் சோம்பும் 2 துண்டு பட்டையும் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அதில் 2 பெரிய வெங்காயத்தை தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துருக்கேங்க. வெங்காயம் வந்து நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இந்த சிக்கன் கறிக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணும். இது நல்லா சுருளை வதங்கணும். அதே சமயம் கலர் வந்து ரொம்ப ப்ரௌனாலாம் மாறக்கூடாது. வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் அதில் 1.5 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம 1 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் 2 தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். அதனால் இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே வச்சிடலாங்க. இப்போது சிக்கன் சேர்த்துடலாங்க. சிக்கன் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை மூடி போட்டு வச்சிடலாம். இந்த எண்ணெயிலேயே இந்த சிக்கன் நல்லா வேகிறதுனால சீக்கிரம் வெந்துடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ரெண்டாவது இந்த மாதிரி செய்யறதுனால இந்த சிக்கன்லேருந்து தண்ணி விடும். நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணியை வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். முதலே நிறைய தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா கிரேவி வந்து ரொம்ப தண்ணி ஆயிரும். சிக்கனில் பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. இப்போ கொஞ்சமாக அந்த மசாலா தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க.
ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு சேர்த்துருந்தோம். அதனால இப்போ உப்பு எந்த அளவுக்கு தேவைன்னு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அரைச்ச மசாலாவை இதோட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மிக்சி அலசன தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா கிரேவி ரெடி ஆயிருங்க. ஏன்னா நம்ம 10 நிமிஷம் இதை எண்ணெயிலே பெரட்டி எடுத்துருக்கிறதுனால இப்போ ஒரு 10 நிமிஷம் கொதிக்க வச்சாலே போதும், கிரேவி ரெடி ஆயிரும். சிக்கன் கறி ரெடி ஆயிருச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக கறிவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதை மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் இதை திறந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கம கமன் வாசனையோட எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு சிக்கன் கறி பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வறுத்து அரைச்சி செஞ்ச இந்த சிக்கன் கறி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்களோட லைக்ஸ் கமெண்ட்ஸ் எனக்கு கொடுங்க. ஃபஸ்ட் டைம் என்னோட சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.